அதாவது tnpsc எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் கிராமப்புறத்தில் உள்ள மாணவ மாணவர்களுடைய ஒரு கனவு எண்ணம். அந்த கனவு எண்ணம் கடந்த நாலரை ஆண்டு காலமாக ஏட்டு சுரக்காய் என்ற போய் நிலைப்பாடு உருவாகிவிட்டது. இதில் என்னென்னா, tnpsc யை கால்பால் பண்ணது தலைமைச் செயலகத்தில் தான் இருக்கிறாங்க அந்த அதிகாரிகள், சம்மந்தப்பட்ட அதிகாரிகள். அதுக்கு நோட் போடுறது சூப்பரண்டு தான் நோட் போடணும். இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமாக என்ன ஆகி போச்சுன்னா, தலைமைச் செயலகத்தில் வேலை பார்க்குற அரசு செயலர் செக்ரட்டரியில் வேலை பார்க்குற ஏஎஸ்ஓக்கள் எஸ்ஓக்கள் என்ன பண்ணாங்கன்னா, அந்த tnpsc exam வச்சு தானே நீங்கள் அவன் வேலை நேரடியாக எக்ஸாம் எழுதி வேலைக்கு வருவான். நம்மளே இந்த சட்டத்தை கையில் எடுத்துட்டோம்னா என்ன பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான்னா, எல்லாமே அவங்களே டெப்டேஷனில் வேலைக்கு போகிறாங்க. டெப்டேஷன் டெம்பரரியாக. இப்போ நகராட்சி ஆணையர் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, மறைமலை நகர் நகராட்சி, மறைமலை நகர் நகராட்சி, பொன்னேரி நகராட்சி, திருத்தணி நகராட்சி, நந்தி நந்திவரம் கூட்டஞ்சூர் நகராட்சி, இந்த மாதிரி தேனி நகராட்சி, இந்த மாதிரி சில நகராட்சியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீதம் நகராட்சி கமிஷனர்களை வந்து பார்த்திங்கன்னா செக்ரட்டரியேட்டில் உள்ள ஸ்டாப்பு, தலைமைச் செயலகத்தில் ஏஎஸ்ஓ எஸ்ஓக்கள் இருந்தவங்க கமிஷனர் டெம்பரரியாக வந்து வாங்கிட்டு வந்தவங்க உட்காந்துருக்காங்க. அப்போ உட்காந்துருக்கும் போனா அவங்க போர்டுகளை, லோக்கல் பாடியை போர்டுகளையும் மதிக்கிறது கிடையாது, அந்த சேர்மனையும் மதிக்க கிடையாது, ஃபுல்லாக காசு கிட்டையிலே குறிக்கோளாக இருக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த லோக்கல் பாடி மன்ற உறுப்பினர்களோ, போர்டு நிர்வாகிகளோ, அல்லது இதர அதிகாரிகளோ, இல்லை அதுக்கு மேலே உள்ள அதிகாரிகளோ, அல்லது சிஎம்ஏ அலுவலகத்தில் கூடுதல் இயக்குநர்களோ, அல்லது ஜாயின்ட் டைரக்டர்களோ கேட்கும்போது அவன் என்ன பண்ணுறான், நீ என்ன கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்லி சிஎம் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வருதுன்னு சொல்லிடுவான். சிஎம் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வந்து நீங்கள் பயந்துருவீங்களே உடனே, ஐயோ சிஎம் ஆஃபீஸில் வருது. இது எப்படின்னா, தலைமைச் செயலகத்தில் வேலை பார்க்குறவங்க எல்லாருமே முதலமைச்சர் நிர்வாக பார்வையில் தான் வருது. ஏன்னா அந்தந்த லாகா அமைச்சருடைய அரசு செயலர்கிட்ட A S O, technical superintendent, deputy director, joint director, joint secretary எல்லாம் இருப்பாங்க. இதில் வந்து இந்த கேடருக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தாசில்தாராக வராங்க, தாசில்தாராக வராங்க, பெரிய பெரிய உத்தியோகத்தில் வராங்க. அப்படியே செக்ரட்டரியில் வேலை பார்க்குற பெரும்பாலும் ஸ்டாப்புங்க பணம் சம்பாதிக்கணும் ஒரே நோக்கத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா நேக்க அங்கே வந்து சம்பாரிச்சிட்டு போயிடுது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, tnpsc exam எழுதக்கூடிய நிறைய டியூட்டரில் ப்ரைவேட் ஸ்கூலில் போய் கிளாஸில் போய் பணத்தை கொடுத்து லட்சக்கணக்கான பணத்தை கொடுத்து ஆறு மாதம் ஒரு வருஷம் கோச்சிங் பிள்ளைங்கள்லாம் கல்யாணம் ஆனவங்களும் எழுத போகிறாங்க, கல்யாணம் ஆகாத பட்டம் படித்த மாணவ மாணவர்களும் எழுத போகிறாங்க. என்ன கனவுல இருக்கிறாங்க, இது எழுதுனோம்னா V O group one, group two, group three, group four எழுத எழுதலாம், நம்ம பிள்ளைக்கு வேலை கிடைக்கும்னு ஏழை மக்களுடைய கனவு திட்டம். அந்த ஏழை மக்களுடைய கனவு திட்டம் கடந்த நாலு ஆண்டு காலமாக இல்லாத போன காரணம், ஆட்சியில் இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கும் அந்த கவலை கிடையாது, அந்த துறையில் இருக்கிற தலைமைச் செயலருக்கும் அந்த கவலை கிடையாது, அந்த துறையை இயக்கக்கூடிய அந்த அரசு செயலருக்கும் கவலை கிடையாது, இது சம்பந்தமான அமைச்சருக்கும் கவலை கிடையாது, இது சம்பந்தமான எம்பிக்களோ அல்லது எம்பிக்கள் இது சம்பந்தமான எம்எல்ஏக்கள் யாருமே சட்டமன்றத்தில் கேள்வி கேட்கறதும் கிடையாது. அப்போ என்ன ஆகும், உங்கள் தலைப்பில் சொல்லப்போனால் சீனி சக்கரை சித்தப்பா ஷீட்டில் எழுதி நக்காப்பான்னு பேப்பரில் எழுதுனா தான் நான் படிக்க முடியுங்க. நான் இல்லை எழுதாத பக்கத்தில் என்ன, இல்லை எழுதாத பக்கம் வாசிக்காதே, இல்லை என்ன என்ன இருக்குது, ஒன்றுமே இல்லை. இது வந்து அரசாங்கத்துக்கு தெரியாதா? அப்போ அவங்கள அதை பற்றி கவலையே கிடையாது. ஏன்னா ஒரு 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 திட்டத்தை வழிவகுக்கக்கூடியது அந்த துறையினுடைய ஊழியர்கள் தான் பண்ணணும். அந்த துறை ஊழியர்கள் என்ன பண்ண என்ன பண்ணுறீங்க? திருடங்கையில் சாவியை கொடுக்குறீங்க. அப்போ அவங்க எப்படி அதில் இன்ட்ரெஸ்ட் படுத்துவாங்க சொல்லுங்கள் வந்து? அப்போ பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற நிலைப்பாடு தான் நீங்கள் இருப்பீங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற நூற்றி முப்பத்தோரு நகராட்சி இருக்குங்க, மாநகராட்சி இருக்குங்க. இந்த மாநகராட்சி நகராட்சியெலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பாதி பேரும் அறுபது பெர்சன்ட் பேர் பார்த்தீங்கன்னா தலைமைச் செயலகத்திலோட ஏஎஸ்ஓக்களும் எஸ்ஓக்களும் வந்து இங்கே பண்ணுறாங்க. அவங்க யாரையுமே அவங்க மதிக்கிறது கிடையாது. மதி மாதம் ஆனால் இருபது லட்சம் முப்பது லட்சம் லஞ்சம் வாங்கிட்டு அழகாக செட்டில்மெண்ட் ஆகிறாங்க. ஏன்னா அங்கே லஞ்சம் எப்படி வாங்குறாங்க? நகராட்சி கமிஷனர்கள் செக்ரட்டரியில் வரக்கூடிய நகராட்சி கமிஷனர் எப்படி லஞ்சம் வாங்குறாங்க? அங்கே பில்டிங் ஆப்பரேட்லையும் காசு, வீட்டு வரி போடுறதுல காசு, இன்ஜினியரிங் பில்லே காசு, அப்போ சுகாதாரத்துறையில் காசு, அந்த சானிட்டரி டிபார்ட்மெண்ட்டில் காசு, அப்போ ஸ்டேஷனரி பர்ச்சேஸில் காசு, எல்லாத்துலேயும் காசு வருதுல்ல. இதே நீங்கள் tnpsc exam வலிச்சு உண்மையான அங்கே எக்ஸாம் வச்சு அவங்க எழுதி வந்துட்டாங்கன்னா இவங்களுக்கு புலப்புலமாக போயிடும். அப்போ இது கூட நான் இப்போ இதெல்லாம் சாதாரண எங்களுக்கே இந்த தெரியும்னா ஆட்சியை நடத்தக்கூடியவர்களுக்கு இது தெரியாதா? அவங்கள அதை பற்றி அக்கறை கிடையாது. ஆகவே எந்த துறையில் tnpsc exam நடத்த விடாமல் இருக்க காரணம் அரசு அந்த துறையில் இருக்கக்கூடிய எஸ்ஓக்களும் ஏஎஸ்ஓக்களும் வெளி அவுட்டர் துறையில் வந்து வேலையை பார்த்து கணிசமான கரன்சிகளை சேர்த்து சொத்து பத்துக்களை குவிக்கின்ற காரணம்னா தான் அவங்களுக்கு இதை பற்றி கவலையும் கிடையாது. துறை அமைச்சரும் அதை பற்றி கவலை கிடையாது. எதிர்கட்சின்னு இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எதிர்கட்சின்னு ஒரு நிலைப்பாடை பார்த்தீங்கன்னா பிஜேபியும் சசிகலா அம்மாவும் தான் கேட்குறாங்க. வேறு மற்ற மற்றவங்க யாரும் அதில் போய் பெருசாக இன்ட்ரெஸ்ட்டும் கேட்டுக்கிட்டே கிடையாது. அஞ்சு பண்ண டிடிவி தினகரன் கேட்குறாரு, மற்றபடி யார் கேட்குறா? யாருக்கும் அதாவது உங்களுக்கு ஒரு துறையில் பயணிக்க வேண்டுமானால் குறைந்தபட்சம் அந்த துறையை பற்றி நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும். ஒரு டீ மாஸ்டர் டீ டீ ஒரு டீ கடையில் ஒரு டீ மாஸ்டர் என்றால் அவர் டீ போட தெரிஞ்சால் தான் டீ மாஸ்டர். ஒரு புரோட்டா கடையில் போய் புரோட்டா போட என்றால் புரோட்டா அடிக்க தெரிஞ்சால் தான் அவர் புரோட்டா மாஸ்டர். இப்படி மாஸ்டர் என்பது இதுக்கு தான் பொருள். சினிமாவில் சண்டை பயிற்சி என்பது உபநடிகர், சண்டை பயிற்சி இயக்குனர் என்பது அந்த துறை அந்த சினிமாவுக்கு கதாபாத்திரத்துக்கு ஏற்றுக் கொடுக்கக்கூடிய கதாபாத்திரத்தை அந்த சண்டை காட்சி எந்த இடத்துல வரணும், எந்த இடத்துல டூப்பு போடணும் தான் சண்டை பயிற்சி இயக்குனர். நடிகர் என்பது அதுதான். இது இது போல தான் இன்றைக்கி tnpsc இந்த துறையை பொறுத்தவரையும் tnpsc யை கால்பால் பண்ணக்கூடிய அந்த துறையை சேர்ந்த அதிகாரிகள் எல்லாருமே டெப்டேஷனில் வெளியில் போய் நல்லா ஜாலியாக சம்பாதிக்கிறாங்க. அதனால் அதை பற்றி கவலை கிடையாது. இப்போ மக்கள் இருக்கிறாங்களே, மக்கள் என்ன பண்ணுவாங்க பாவம், அவங்களுக்கு பொழுது விடிஞ்சால் அந்த அன்னைக்கு எப்படி பொழப்பு ஓட்டலாம், எப்படி வாழலாம். பேரண்ட்ஸ் நினைக்கிறாங்க, ஐயோ பிள்ளை படிச்சிருக்குது, ஏதோ ஒரு இருபதாயிரம் சம்பளம் கிடைக்காதான் பார்க்குறோம். இன்றைக்கி எந்த தனியார் கம்பெனியில் போனாலும் பதினஞ்சாயிரம் வரைக்கும் இல்லை இருபதாயிரம் மேலே சம்பளம் கிடையாது. ஆகவே tnpsc exam வைக்காத காரணம் ஆட்சியினுடைய கையாலாகாத வேலை, ஆட்சியாளர்கள் மக்கள் மீது உள்ள அக்கறை இல்லாமல் ஒரு காரணம் தான். tnpsc யில் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்றுல இருந்து tnpsc மூலம் எக்ஸாம்பிள் அத்தனையும் கோல்மால் நடந்திருக்கு. இதெல்லாம் அவங்களுக்கே தெரியும். அப்போ tnpsc மீதே நம்பிக்கை இல்லாத ஒரு நிலைப்பாடு உள்ளது என்றால் இத்தகைய சூழ்நிலையிலும் தமிழக இளைஞர்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த நிலையில் மக்களுடைய எழு இளைஞர்களுடைய எதிர்காலம் என்னவாகும்?
இதுதான் என்னுடைய கேள்வி. ஆகவே tnpsc வைக்காத விஷயம் ஒரு மிகப்பெரிய சதி வலை. அந்த சதி வலையின் பின்னால் பண வலை உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.